Hello friends, welcome to Malar New T N P S C. நம்ம சேனலில் போடுற வீடியோஸ் உங்கள் மொபைலுக்கு வரணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Good morning friends. மூழ்கிவிட்டாய் என்று மற்றவர்கள் எண்ணும்போது முத்தெடுத்து மேலேறி வாருங்கள், கடலும் கை கொடுக்கும். நம்மால் முடிந்தவரை செய்வதல்ல முயற்சி, நினைத்ததை முடிக்கும் வரை செய்வதே உண்மையான முயற்சி. ஒவ்வொரு நிமிடமும் இந்த உலகத்தை உன்னால் ஜெயிக்க முடியும். முதல் நிமிடம் மட்டும் நிதானமாக யோசித்தால். வாழ்க்கை எப்போதும் எளிமையானதுதான். நாம் தான் அதனை சிக்கலானதாக நினைக்கிறோம். நம் மீது நம்பிக்கை இருக்கும் வரை நம் வாழ்க்கை நம் வசம். எப்படி வாழ்வான் பார்க்கலாம் என்பவர்களுக்கு மத்தியில் இப்படித்தான் வளர்ந்தேன் என்று வாழ்ந்து காட்டுங்கள். எதையும் சாதிக்க விரும்பும் மனிதனுக்கு நிதானம்தான் அற்புதமான ஆயுதமே தவிர கோபம் இல்லை நண்பா. தோற்று விடுவோனே என்று பயப்படாத. தோல்வி நிரந்தரமானது இல்லை. ஒரு தோல்வியில் உன் வாழ்க்கை முடிந்து போவதும் இல்லை. நம்பிக்கையுடன் இன்னொரு முறை முயற்சி செய் நண்பா. காயங்கள் இல்லாமல் கனவுகள் காணலாம், ஆனால் வலிகள் இல்லாமல் வாழ்க்கையை வெல்ல முடியாது. தனியாக போராடுகிறேன், வெற்றி கிடைக்குமா என்று வருந்தாதே. நீ தனியாக போராடுவதே வெற்றிதான். நீங்கள் எத்தனை முறை தோற்றீர்கள் என்பது முக்கியமல்ல, நீங்கள் எத்தனை முறை எழுந்தீர்கள் வென்றீர்கள் என்பதே முக்கியம். உனக்கு மேலே உள்ளவனை பார்த்து ஏங்காதே, தாழ்வு மனப்பான்மை வரும். உனக்கு கீழே உள்ளவனை பார்த்து ஏளனமாய் பார்க்காதே, தலைக்கணம் வரும். உன்னை யாரோடும் ஒப்பிடாமல் நீ நீயாக இரு, தன்னம்பிக்கை தானாக வரும் நண்பா. சோ பணம் உலகத்தை கவரும், அழகு உள்ளத்தை கவரும், வார்த்தைகள் மனிதரை கவரும், இரக்கமுள்ள ஒரு செயல் கடவுளையே கவரும். உனக்கு நீ ஆறுதல் சொல்லிக் கொண்டால் பிறரின் ஆறுதலும் அனுதாபமும் ஒருபோதும் உனக்கு தேவைப்படாது நண்பா. எதையும் எதிர்கொள்வேன் என்ற மனநிலை இருந்தால் போதும், அதுவே தன்னம்பிக்கை கொடுக்கும். நீ வாழ்வில் விரக்தி கொள்ளும் அளவிற்கு இங்கே எதுவும் நடந்துடல. உன்னை விட அதிக வலிகளை அனுபவித்தவர்கள் கூட வாழ்ந்து காட்டி பிறருக்கு உதாரணமாக இருக்கிறார்கள். நம்பிக்கையை ஒரு நாளும் தளரவிடாதே நண்பா. நரிகளுக்கு மத்தியில் வாழும்போது சில சமயம் கர்ஜனை செய்து தான் சிங்கம் என நம் நிலையை பிறருக்கு உணர்த்த வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டால் கட்டாயம் கர்ஜித்து விடு. அவமானமும் அனுபவமும் தான் வாழ்க்கையில் மிகச்சிறந்த ஆசான். அவை கற்றுக் கொடுக்கும் போதனையை எந்த விலையுயர்ந்த புத்தகமும் கற்றுக் கொடுக்காது. உங்களை கோபப்படுத்தும் போது மௌனமாயிருங்கள். விலக்கி வைக்கும் போது சற்று விலகியே இருங்கள். பெருமைப்படுத்தும் போது துள்ளி எழாதிருங்கள். உதாசீனப்படுத்தும் போது உடைந்து விடாமல் இருங்கள். அவமானப்படுத்தும் போது தவறியும் அழாமல் இருங்கள். தோல்வி அடையும் போது துணிந்து எழுங்கள். வெற்றி பெறும்போது பணிந்து இருங்கள். காயப்படுத்தும் போது கண்டும் காணாமல் இருங்கள். ஏக்கங்கள் என் மனதில் ஏராளம், ஏமாற்றம் என் வாழ்வில் தாராளம். சந்தோஷத்திற்கும் எனக்கும் சம்பந்தமில்லை. சலிக்காமல் எதிர்கொள்கிறேன் புன்னகையுடன். இதுவும் கடந்து போகும் என்ற நம்பிக்கையில் அல்ல, அனைத்தையும் ஒரு நாள் மாற்றுவேன் என்ற தன்னம்பிக்கையில். ஒருவர் உங்களை எப்போதுமே குறை சொல்லிக் கொண்டிருந்தால் அமைதியாகவே இருங்கள். ஏனென்றால் பலாயிரம் ரூபாய் நோட்டுகளை விட சில்லறைக்கு தான் சத்தம் இங்கு அதிகம்.
கடந்த காலம் காணாமல் போனது, எதிர்காலம் எதிர்பார்ப்பில் இருக்கிறது, நிகழ்காலம் நிஜமாய் நிற்கிறது. புன்னகை பூத்து புத்துணர்வோடு நடந்து வா நண்பா, புதிய பாதை காத்திருக்கிறது பூங்கொத்துக்களோடு. ஒருவரிடம் முதல் முறை அன்பாய் சொல்லிப்பார், இரண்டாம் முறை பண்பாய் அறிவுறுத்து, மூன்றாம் முறை பணிவன்போடு பணிந்து விடு. அவரிடம் உன்னால் ஒரு சிறிது மாற்றம் கூட காண இயலாவிடின் நான்காம் முறை அவரை உன் வாழ்க்கையை விட்டு முழுவதுமாக விலக்கிவிடு. கடனாக இருந்தாலும் சரி அல்லது அன்பாக இருந்தாலும் சரி, திருப்பி செலுத்தினால்தான் இங்கு மதிப்பு. அலை ஓய்ந்த கடலில் கூட சிப்பிகள் கரை ஒதுங்கி முத்துக்களை தருகின்றன. எதன் பிறகும் வாழ்தல் இனிது. ஆமாம், வாழ்தல் இனிது. நம்முடைய தன்னம்பிக்கையையும் செயல் திட்டமும் தீவிரமாய் இருக்கும்போது நாம் எவ்வளவு சிறியவர் என்பது ஒரு விஷயமே அல்ல. வாய்ப்புகளை உருவாக்குவதை விட உன்னை நீயே உருவாக்கு, வாய்ப்புகள் தானாக வரும். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம பேஜில் என்ன மாதிரி வீடியோஸ் போடணும் அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you thank you for வாட்சிங்.